வந்தே மாதரம். நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய். எந்தன் முன்வினை தீய பலன்கள் இன்னும் மீளாதொழிந்திடல் வேண்டும். இனி எம்மை புதிய உயிராக்கி எனையேதும் கவலையறச் செய்து மதிதன்னை மிகத் தெளிவுறச் செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளியில் நாம் பார்க்க போகும் நிகழ்வு மகாபாரதத்தில் நடந்த நிகழ்வு ஆகும். ஒருமுறை அர்ஜுனருக்கு சந்தேகம் ஒன்று எழுந்தது. அதை தெளிவுபடுத்திக் கொள்ள கிருஷ்ண பரமாத்மாவிடம் வினா எழுப்புகிறார். மாதவா, சில தருணங்களில் நீங்கள் கர்ணனை என்னை விடவும் கொண்டாடவும் போற்றவும் காரணம் என்ன என்று வினா எழுப்புகிறார். பரமாத்மா புன்னகையுடன் பதில் தருகிறார். பார்த்தா, எனக்கு நீயும் கர்ணனும் இருவரும் ஒன்றுதான். நான் இருவரையும் பிரித்து பார்த்ததில்லை. இருப்பினும் சில தருணங்களில் கர்ணனின் குணங்களும் பானங்களும் தனித்துவம் வாய்ந்தவை. அதை உனக்கு நான் நிரூபணம் செய்து காட்டுகிறேன். நீ என்னோடு வா என்று அழைத்துச் செல்கிறார். கிருஷ்ண பரமாத்மா தனக்கு முன்பிருக்கும் இரண்டு மலைகளையும் முழுவதும் தங்கமாக மாற்றிவிடுகிறார். பார்த்தனை நோக்கி, பார்த்தா, இந்த இரண்டு தங்க மலையையும் நீ கிராம மக்களுக்கு வழங்கிவிட்டு வா என்று கூறுகிறார். பார்த்தனும், மாதவா, உங்கள் ஆணைப்படியே நான் கிராம மக்களுக்கு வழங்கிவிட்டு வருகிறேன் என்று கிராம மக்களை நோக்கி செல்கிறார். கிராம மக்கள் முன்பு நின்ற அர்ஜுனர், மக்களே, நான் அர்ஜுனன், பாண்டுபுத்திரன். இந்த இரண்டு தங்க மலையையும் உங்களுக்கு சரிசமமாக பிரித்து வழங்கப் போகிறேன். அனைவரும் வரிசையாக நில்லுங்கள் என்று கூறுகிறார். மக்களும் அனைவரும் வரிசையாக நிற்கிறார்கள். அர்ஜுனனும் மலையை பிரித்து சிறிது சிறிதாக பிரித்து சரிசமமாக பிரித்து மக்களுக்கு வழங்கி கொண்டே இருக்கிறார். நேரம் செல்ல செல்ல மக்களும் கூட்டமாக வந்து கொண்டே இருக்கிறார்கள். அர்ஜுனனும் தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கிறார். சிறிது நேரத்தில் அர்ஜுனன் சோர்ந்து போக அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டது. அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மாவிடம் செல்கிறார் அர்ஜுனன். மாதவா, எனக்கு சற்று ஓய்வு தேவைப்படுகிறது. ஓய்வு முடிவடைந்த பின்பு நான் மீண்டும் எனது பணியை தொடர்கிறேன் என்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் கூறுகிறார் அர்ஜுனன். பார்த்தா, நீ ஓய்வெடு பார்த்தா, இந்த காரியத்தை நாம் இப்பொழுது முடித்து விடலாம் என்று கிருஷ்ண பரமாத்மா பதில் தருகிறார். அர்ஜுனனுக்கு அந்த பதிலுக்கான அர்த்தம் புரியவில்லை. அவர் ஓய்வெடுக்க சென்று விடுகிறார். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா சேவகரை அழைத்து கர்ணனை அழைத்து வாருங்கள் என்று கூறுகிறார். சேவகரும் சென்று கர்ணனை அங்கு அழைத்து வருகிறார். அங்கு வரும் கர்ணன் கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கிறார். அவர் முகம் முழுவதும் ஆனந்தம், பேரானந்தம். ஏனென்றால் கிருஷ்ண பரமாத்மா நாராயணனின் அவதாரம் அல்லவா?
பரமாத்மா அல்லவா? அவரை பார்க்கும் போதெல்லாம் அவரை தெய்வம் என்று உணர்ந்த மக்களுக்கு எப்பொழுதும் பேரானந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அந்த ஒரு நிலையில்தான் அப்பொழுது கர்ணன் வாசுதேவனான கிருஷ்ண பரமாத்மா முன்பு நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் கிருஷ்ண பரமாத்மாவை நெருங்கி, வாசுதேவா, நீங்கள் என்னை அழைத்ததற்கான காரணம் என்ன என்று கேட்கிறார். கிருஷ்ண பரமாத்மாவும் புன்னகையுடன், கர்ணா, இந்த இரண்டு தங்க மலையையும் நீ கிராம மக்களுக்கு வழங்கிவிட்டு வா என்று கூறுகிறார். உங்கள் ஆணைப்படியே வாசுதேவா என்று கூறிவிட்டு கர்ணன் கிராம மக்கள் முன்பு நிற்கிறார். கிராம மக்களே, இந்த இரண்டு தங்க மலையும் உங்களுடைய மலை. நீங்கள் உங்கள் தேவைக்கேற்றாற்போல் இந்த மலையை பிரித்து எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறிவிட்டு மீண்டும் கிருஷ்ண பரமாத்மாவிடம் வருகிறார். வாசுதேவா, நீங்கள் கூறிய காரியத்தை நான் செய்துவிட்டேன், நான் விடைபெறுகிறேன் என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விடுகிறார் கர்ணன். அப்பொழுது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை புன்னகையுடன் பார்க்கிறார். பார்த்தா, உனக்கு நான் இந்த காரியத்தை வழங்கிய போது முதலில் நீ அந்த இரண்டு தங்க மலையையும் உனக்கு உரிமை எடுத்துக்கொண்டாய், பிறகுதான் மக்களுக்கு வழங்கத் தொடங்கினாய். நான் எனது என்ற வார்த்தையை நீ உபயோகப்படுத்த தொடங்கிய போதே அந்த இரண்டு தங்கமலையும் உனக்கு முதலில் உரிமையுடையதாக மாறிவிட்டது. அதன் பிறகே நீ மக்களுக்கு வழங்கத் தொடங்கினாய். ஆனால் கர்ணன் அவ்வாறு செய்யவில்லை. அவர் வந்த தருணத்திலேயே அந்த இரண்டு மலைகளையும் இரண்டு தங்க மலையும் மக்களுக்கானது என்று கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார், மக்களுக்கும் வழங்கிவிட்டார். இந்த காரியம் நொடிப்பொழுதில் முடிந்துவிட்டது. நான் முன்பே கூறினேன் அல்லவா, கர்ணனின் குணங்களும் பானங்களும் தனித்துவம் வாய்ந்தவை என்று அர்ஜுனனை நோக்கி பேசுகிறார் கிருஷ்ண பரமாத்மா. அர்ஜுனனும் அதை ஒப்புக்கொள்கிறார். அர்ஜுனனுக்கான சந்தேகத்திற்கான விடையும் இறுதியில் கிடைத்தது. ஜெய்ஹிந்த்.